முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு ஆனந்த சிவசுப்பிரமணியனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஆறுபடை முருகனுக்கு, வள்ளி தெய்வானை சமேத ஆனந்த சிவசுப்பிரமணியருக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகர் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. இன்றைக்கு வளர்பிறை சஷ்டி. இன்றைக்கு ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டானோர் கோயிலுக்கு வந்து தரிசனத்தை செய்துட்டு இருந்தாங்க. நாமளும் நம்ம YouTube U T O space T V universal temple organisation T V நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்றைக்கி நம்ம தரிசனத்துக்காக செஞ்சுருந்தோம். பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தரிசனமாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. ஏன்னா முருகப்பெருமானுடைய தரிசனம் வளர்பிறை சஷ்டியில் அற்புதமாக இருந்துச்சுன்றதை நம்ம தரிசனம் செய்தோம். அதே நம்ம யூடியூப் சேனல் வழியாக எல்லோரும் தரிசனம் செய்யணும். நம்ம தரிசனத்துக்காக இன்றைக்கு நம்ம அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோவில், அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சிவசுப்பிரமணியர், அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேத ஆனந்த சிவசுப்பிரமணியர் அவரோட தரிசனத்தை வள்ளி தெய்வானை சமேதராக ஆனந்த சிவசுப்பிரமணியராக நாம் இன்றைக்கு தரிசனம் செய்துட்ருக்கோம். இந்த தரிசனம், இந்த திருக்கோயில் பற்றி நம்ம சொல்லணும்னா இருநூறு ஆண்டுகளுக்கும் மிக பழமையான ஒரு திருக்கோயில். மேலும் இது ஒரு பிரார்த்தனை ஸ்தலம் அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்கது. நாம் என்ன வேண்டி நம்ம கோயிலுக்கு வரோமோ அந்த வேண்டுதல் எல்லாமே நிறைவேறுகிறது அப்படின்றது தான் பிரார்த்தனை ஸ்தலம். இங்கே வந்தவங்க ஏராளமானோர் நிறைய பலன் அடைந்திருக்கிறாங்க. அவர்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறியிருக்கு அப்படின்றது தான் முக்கியமான ஒரு காரணம் இந்த பகுதிக்கு இல்லை இந்த கோயில்களுக்கு, இந்த பகுதியில் இருக்கிற இந்த கோயில்களுக்கு இவ்வளோ தரிசனத்துக்காக ஏன் வராங்க அப்படின்றது பக்தர்கள். இந்த திருக்கோயிலில் ஃபஸ்ட்டு நம்ம வளர்பிறை சஷ்டி, ஆடி கிருத்திகை எதுவாக இருந்தாலும் செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் முதல்ல வந்து செவ்வாய்க்கிழமை முருகருக்கு அபிஷேகம், அதாவது ஃபஸ்ட்டு முதல்ல மஞ்சள், அரிசி மாவு, சந்தனம், பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், சரணாபிஷேகம்னு அபிஷேகங்கள் நிறையா முதல்ல செய்வாங்க. அதுக்கு அடுத்த பிறகு அலங்காரம் அது பண்ணி ஆரத்தி காமிப்பாங்க. அற்புதமாக இருக்கும். நிறைய பேர் வருவாங்க நிறைய பேர் வருவாங்க. அன்னதானம் வந்து நிறைவு பகுதியாக, பூஜையோட நிறைவு பகுதியாக செயல்படுகிறது, கொடுப்பாங்க.
சார் பாருங்க. ஆ ஓகே சார்.
நீங்கள் கோயிலுக்கு வரும்பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு நிம்மதி கிடைக்கும். நம்ம குலதெய்வத்தை தரிசனம் பண்ணோம் அப்படின்ற ஒரு சந்தோஷம் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே நம்ம கோயிலில் நாம் ஒரு முக்கியமான நம்ம வேண்டுதல் நிறைவேறுகிற ஒரு சிறப்பான இடம்தான் நம்ம திருக்கோயில் அப்படின்றது நம்ம மனசுக்கு உணர முடியும். நிறைய திருமணங்கள் நடைபெற்றிருக்கு. அதே மாதிரி குழந்தை வேண்டி வருகிறவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நடைபெற்றிருக்கு. வேலை தேடி வரவங்களுக்கு வேலை கிடச்சிருக்கு. அதே மாதிரியே குழந்தைங்களுடைய படிப்பு, எதிர்காலம், அவரவர்களுடைய வேண்டுதல், கடன் பிரச்சனை, இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அது சால்வ் ஆகிடும். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான கோயில் தான் நம்மளுடைய ஆனந்த சிவசுப்பிரமணியருடைய திருக்கோயில். அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ஒன்பது. எப்படி நம்ம இந்த திருக்கோயில் ஆனந்த விநாயகர் கோயில் அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரியே இந்த திருக்கோயிலும் ஆனந்தமாக இருக்கிறதுக்காக நாம் வேண்டிக் கொள்கிற பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறும் அப்படின்றது இந்த கோயிலுக்கு வரவங்களுடைய ஒரு கருத்து. அதே மாதிரி கோயில் பற்றி நம்ம கேட்டிருந்தோம். என்றைக்கு வேணுனாலும் அன்னைக்கே அந்த வேண்டுதல் நிறைவேறிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவ்வளோ ஒரு பெருமை வாய்ந்த ஒரு திருக்கோயில். மேலும் பல பேருடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் ஏற்படுத்தின ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில். செவ்வாய்க்கிழமை அபிஷேகம், அலங்காரம் இருக்குது, பூஜைகள் இருக்குது. நிச்சயமாக எல்லாருமே வரணும்னு வேண்டிக்கிறோம். அதே மாதிரியே ஆடி கிரு கிருத்திகையில் சஷ்டி தினங்களில் சிறப்பான பூஜைகள் நடைபெறுவது நம்ம கோயிலில் ஒரு சிறப்பான ஒரு விசேஷம். நம்ம கோயிலில் சிறப்பான முறையில் எல்லாமே நடைபெற்று வருகிறது. தலைவர் ஐயா திரு ஜி டி சேகர் ஐயா மற்றும் செயலாளர் ஐயா பெருமதிப்பிற்குரிய திரு கூத்தன் ஐயா அவர்கள். நான் தொடர்பு கொள்ள நம்பர் நான் கொடுத்துருக்கேன், nine double five six zero double six three six four இந்த கான்டாக்ட் நம்பர். நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்களும் இந்த நிகழ்ச்சிகளில், அதாவது பூஜைகளில் பங்கேற்று உபயங்கள், அன்னதானங்கள் செய்யணுன்னா நிச்சயமாக நீங்களும் செய்யலாம். அதுக்காக தான் nine double five six zero double six three six four. மேலும் ஐயாவுடைய கான்டாக்ட் நம்பர், தலைவர் ஐயாவுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஆனந்த விநாயகர்னு கோயில்னு போட்டு.
முருகரை வேண்டிட்டு நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். ஏன்னா சூரபத்மனை அழிப்பதற்காக சிவபெருமானுடைய நெற்றி கண்ணிலிருந்து பிறந்தவர் தான் முருகப்பெருமான். சரவண பொய்கையில் ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டவர். தேவர்களை காப்பதற்காக அசுரர்களை அழித்தவர். நல்லனவற்றை காத்து தீயனவற்றை அழித்து மக்களை காக்கக்கூடிய உன்னதமான ஒரு தமிழ் கடவுள் முருகப்பெருமான். முருகு என்றால் அழகு என்பது பொருள். முருகனை தேடி வந்தவங்களுக்கு அபாயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நாம் முருகனை வழிபடும் பொழுது பதினாறு செல்வங்களையும் பெற்று நிறைவான வாழ்க்கையை அவர் நமக்கு நிச்சயமாக அருள் செய்வார். ஏறுமயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றும், ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றும், கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றும், குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றும், மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றும், வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றும், ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. அற்புதமான ஒரு திருக்கோயில். வார்த்தைகள் தேட தேட கிடைக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு உணர்ச்சிகள், சந்தோஷங்கள் நிறைந்த ஒரு திருக்கோயில், பிரார்த்தனை ஸ்தலம். அனைவரும் வருக, அருள் பெறுக.